Sports கோட்டாவிற்கு நிச்சயமாக முக்கியத்துவம் உண்டு. நான் ஏற்கனவே சொன்னதை போல T N E A Tamil Nadu engineering admission இருக்கிறது அல்லவா, அந்த போர்ட்டல் நீங்கள் அப்ளிகேஷன் நிரம்பும் போது சர்டிஃபிகேட்ஸ் மட்டுமல்ல, ஸ்போர்ட்ஸ் கோட்டாவிலே செல்ல வேண்டும் என்று விரும்புகிற அருமையான மாணவ செல்வங்களை நீங்கள் பெற்ற அந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாவற்றையும் நீங்கள் ஸ்கேன் பண்ண வேண்டும். ஒருவேளை அது சாதாரணமான ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அனுப்புங்கள். ஒருவேளை நீங்கள் கலந்து கொண்ட சிறந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் அதை அனுப்புங்கள். ஒருவேளை மாவட்ட அளவிலே வெற்றி பெற்ற கலந்து கொண்ட சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் அனுப்புங்கள், ஸ்கேன் பண்ணி அனுப்ப வேண்டும். மாநில அளவில் பெற்ற சர்டிஃபிகேட், நேஷனல் லெவல் தேசிய அளவிலே பெற்ற சர்டிஃபிகேட்டாக இருந்தால் மிக மிக மதிப்பு, மிக மிக சிறப்பாக இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணி அனுப்ப வேண்டும். இப்படி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவிலே சர்டிஃபிகேட்டை ஸ்கேன் பண்ணி அனுப்பிய மாணவர்களை மட்டும் அண்ணா பல்கலைக்கழகம் அந்த கவுன்சிலிங் நடைபெறுவதற்கு சிறிது நாட்களுக்கு முன்பதாக நேரடியாக அழைப்பார்கள். நேரடியாக அழைத்து அந்த சர்டிபிகேட்டினுடைய உண்மைத்தன்மையை அதை வெரிஃபை பண்ணி அதற்கு பிறகு உங்களை அந்த கவுன்சிலிங்கில் சேர்த்துக் கொள்வார்கள். முதல் நாள் கவுன்சிலிங்கிலே இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா மாணவர்கள் தான் அங்கே இருப்பார்கள். அவர்களுடைய அவர்களுடைய அந்த அட்மிஷன் ப்ராசஸ் முடிந்த பிறகுதான் அடுத்தது ஆரம்பிக்கும். ஸ்போர்ட்ஸ் கோட்டா முதல் நாளிலே இருப்பார்கள், முதல் நாளிலே மாற்றுத்திறனாளிகள் இருப்பார்கள், முதல் நாளிலே எக்ஸ் ஆர்மி அவர்களுடைய பிள்ளைகள் அங்கே யாராவது அப்ளை பண்ணி இருந்தால் அவர்களும் இருப்பார்கள். முதல் நாளிலே இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவினுடைய கவுன்சிலிங் நடைபெறும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு பிறகுதான் இந்த ஜெனரல் கவுன்சிலிங் ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்க வேண்டிய உறுதிமொழி என்னவென்றால், அருமையான மாணவ மாணவிகளே, முதல் நாள் கவுன்சிலிங் ஜெனரல் கவுன்சிலிங், ஜெனரல் கவுன்சிலிங்கில் முதல் நாள் கவுன்சிலிங்க்கு நான் செல்லுவேன் என்ற உறுதிமொழியை நீ எடுக்க வேண்டும். முதல் நாள் கவுன்சிலிங்க்கு யார் அழைப்பார்கள்? இருநூறுக்கு இருநூறு எடுத்தவர்கள், நூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஏழு ஐந்து, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து, இந்த மாணவர்களைத்தான் முதல் நாள் அழைப்பார்கள். முதல் நாள் அழைக்கப்பட்ட மாணவர்களோடு சேர்ந்து யாரையும் சேர்த்து அழைப்பார்கள் தெரியுமா? உங்களுடைய அன்பு அப்பா அம்மாவையும் சேர்த்து அழைப்பார்கள். அன்று யாரெல்லாம் அங்கே இருப்பார்கள் தெரியுமா? கல்வி மந்திரி அங்கே இருப்பார், அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அங்கே இருப்பார். முதல் நாள் சர்டிபிகேட் வாங்குவதற்கு நீங்கள் கல்வி அமைச்சர் மூலமாகவும் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மூலமாகவும் நீங்கள் வாங்க வேண்டும். அப்போது அப்பா அம்மா பெருமை கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் சிறப்பாக படித்து இருநூறுக்கு இருநூறு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து என்று சொல்லி அதிக மதிப்பெண்கள் வாங்கி ஜெனரல் கவுன்சிலிங்கில் முதல் நாள் செல்ல வேண்டும் என்ற உறுதிமொழியை ஜெபத்தோடு நீங்கள் எடுக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.